Audio Jungle.
Amirtham twenty four into seven YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறோம். அந்த வகையில் உலகின் முதல் பாலிமர் பணத்தாள் குறித்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் பாலிமர் பணத்தாள் சேகரிப்பாளர் இளம் வழுதி ஐயா. வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த ஒரு வணிகம் தொடரும் பொழுது ஒரு முன்னெல்லாம் பண்டமாற்று முறை இருந்தது. ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் கடந்து பண்டமாற்று முறையிலிருந்து பணமில்லா பரிவர்த்தனை வர வந்துருச்சு. ஆனால் இதில் உலகத்திலே முதன் முதலாக பாலிமர் பணத்தாள் வெளியிட்டிருக்கிறாங்க. அது குறித்து எடுத்து சொல்லுங்க.
நாம் நம்மளுடைய கைகளில் தவழக்கூடிய கரன்சிஸ் எல்லாமே பேப்பர் மணின்னு சொல்லக்கூடிய பணத்தாள். பேப்பர் மணின்னு சொன்னால் கூட அதில் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து பர்சன்ட்டு காட்டனும் இருபத்தைந்து பர்சன்ட்டு லினன் என்று ச சொல்லக்கூடிய செயற்கை இழையை பயன்படுத்தி தான் இந்த பேப்பர் பணத்தாள் பயன்படுத்தி வந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதனுடைய கால அளவுன்னு பார்த்தா பல்லாயிரக்கணக்கான பல்லாயிரம் லட்சக்கணக்கான மக்கள்கிட்ட தவழ்ந்து வருகின்ற பொழுது இந்த நோட்டுகள் எல்லாமே நிறைய மடிப்புகள், கிராமப்புறத்துலலாம் பார்த்தீங்கன்னா சுருக்கு பையிலெல்லாம் போட்டு மடித்து வச்சுக்கிறாங்க, எட்டு மடிப்பாக மடித்து. அப்படிங்கிற பொழுது சீக்கிரம் வந்து அந்த இடத்துல நஞ்சு போய் கிழிந்து போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு போயிடுது. அதனுடைய கால அளவானது குறைவாக இருக்குது. ரெண்டாவது, இந்த கள்ள நோட்டை அச்சடிப்பதும் இதில் வந்து கொஞ்சம் சுலபமான விஷயமா தெரிகிறது அவங்களுக்கு எல்லா ரிசர்வ் பேங்க். அதனால் இதை மாற்று என்ன கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத பல்வேறு நாடுகள் முயற்சி பண்ணினா கூட ஆஸ்திரேலியா தான் வேர்ல்டு லெவலில் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இதை அறிமுகப்படுத்துனாங்க சார். அதற்கு முன்னதாக இதை நம்மளை இந்தியா மாதிரி அவங்களும் காலனி ஆதிக்கத்தில் தான் இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் தான் பவுண்ட் அப்படிங்கிற முறையில் இருந்து ஆஸ்திரேலியன் டாலர் அப்படிங்கிற முறைக்கு அவங்க மாறினாங்க. இப்போ மாறுகின்ற பொழுது அவங்களுடைய பணத்தில் அச்சடிக்கின்ற பொழுது அதில் இந்த மாதிரி ஃபேக் நோட்டு, ஃபோர்ஜரி நோட்டு நிறைய வர ஆரம்பிச்சுது. ஸோ அப்போ கவர்மெண்ட் என்ன ஒரு முடிவு பண்ணுறாங்க, இதுக்கு ஒரு மாற்று கண்டிப்பாக நம்ம செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறதுனால ரிசர்வ் பேங்க் ஆஃப் ஆஸ்திரேலியாவும் சிஸ்ரோ என்று சொல்லக்கூடிய Commonwealth Scientific and Industrial Research Organisation ரெண்டு சேர்ந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதன் மூலமாக நீங்கள் புதிதாக ஒரு பணத்தால் அச்சடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு பேங்க் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதில் இதில் வந்து முக்கியமானவர் டேவ் சாலமன் அப்படிங்கிறவருடைய தலைமையில் தான் இந்த டீம் வந்து ஒர்க் பண்ணுச்சு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ஆரம்பித்த இந்த ப்ராஜெக்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வரைக்குமே கிட்டத்தட்ட இருபது ஆண்டு கால உழைப்பு இதில் இருந்திருக்கு. அதற்கு பிறகு தான் இந்த பத்து டாலர் அப்படிங்கிற ஒரு பிளாஸ்டிக் மணியை, பேச்சு வழக்கில் பிளாஸ்டிக் மணி நம்ம சொல்கிறோம், ஆக்சுவலாக பாலிமர் கரன்சி. அது எந்த மெட்டீரியல், பெட்ரோலியம் ப்ராடக்ட், அது ஆக்சுவலாக பெட்ரோலியம் ப்ராடக்ட்லேருந்து இந்த பாலிமர் பணத்தால் உருவாக்குறாங்க. அது ஆக்சுவலாக பயாக்சியலி ஓரியன்ட் பாலிப்ரொஃபலைன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இந்த பாலிமர் கரன்சியை அவங்க முதல்ல கண்டுபிடிக்கிறாங்க. அதில் அழகாக வடிவமைத்து கொடுத்தவர் டிசைனர், அந்த கரன்சியை டிசைன் பண்ணவர் மேக்ஸ் ராபின்சன் அப்படிங்கிறவர். அதனுடைய பின்பக்கத்தில் இன்னொரு படம் இருக்குது, அதை வடிவமைத்தவர்கள் அப்படின்னா வேணி வில்லியம்ஸ் அப்படிங்கிறவரும் சேர்ந்து தான் இந்த நோட்டை வந்து அழகாக வடிவமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பேப்பர் மணிக்கும் இந்த கரன்சிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்ற பொழுது முத முதல்ல சொல்ல வேண்டியது கிட்டத்தட்ட மூன்று மடங்குக்கு மேலே அதனுடைய உழைப்புத்தன்மை இருக்குது. பேப்பர் மணியை விட இந்த பாலிமர் கரன்சி அதனுடைய உழைப்புத்தன்மை ஜாஸ்தி. அட்ராக்டிவ் கலர்ஸ், மெட்டமார்பிக் இங்க் என்று சொல்லக்கூடிய ஒரு விதமான இங்கை பயன்படுத்தி தான் கலர்ஃபுல்லாக அவங்க பண்ணுறாங்க. ரெண்டாவது அதனுடைய சாளரம் என்று சொல்லக்கூடிய கண்ணாடி இழை போன்ற ஒரு பகுதி இருக்குது. அதில் அதை அச்சடிப்பது, அது ஃபோர்ஜரி நோட்டு அச்சடிப்பதற்கு ரொம்ப கடினமான ஒரு விஷயமா அதில் வந்து ஸ்பெஷல் ப்ரொடெக்டிவ் ஃபீச்சர்ஸ் தான் அதில் வச்சுருக்கிறாங்க. அதில் வந்து அதில் உள்ளுக்குள்ளார அந்த நாட்டினுடைய முக்கியமான தலைவர்களோ அல்ல ஏதாவது அந்த நாட்டினுடைய டினாமினேஷனோ ஏதோ ஒரு படத்தை அதில் வச்சுப்பாங்க. இந்த அல்ட்ரா வயலட் என்று சொல்லக்கூடிய நம்ம அந்த புற ஊதா கதிர்களை பயன்படுத்தி பார்க்கின்ற பொழுது பல்வேறு விதமான கலர்கள் அந்த நோட்டில் வந்து தெரியக்கூடிய வகையில் அச்சடிச்சிருக்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா இதனுடைய உழைப்புத்தன்மை அதிகம், அவ்வளோ சீக்கிரம் மடிப்பும் பண்ண முடியாது, நீடித்து உழைக்கக்கூடியது. இந்த ரொம்ப சீக்கிரமாக வந்து கிழிந்து போகாது. நம்ம பேப்பரை விட இது கடினமான உழைப்பு இருக்குது. ஆனால் சில டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. சில சமயங்களில் அது வந்து ரொம்ப ஸ்லிப்பரி, வழவழன்னு தன்மை இருக்கிறதுனால அது நம்ம கையை விட்டு நழுவிடும் அப்படிங்கிறது சீக்கிரமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். கலர்ஸ் வந்து சில சமயங்களில் ஃபேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இதில் இருக்குது. ஆனால் இதில் டெவலப்மெண்ட் நடந்துக்கிட்டு தான் சார் இருக்குது. கலரில் வந்து நம்ம டெவலப்மெண்ட் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் அந்த அளவுக்கான வந்து கலர் ஃபேட் ஆகணும் அப்படிங்கிறது வந்து அவ்வளோ குறிப்பிட்டு நம்ம சொல்ல முடியாது. இந்த கரன்சியை பொறுத்த வரைக்கும் அதனுடைய அப்போஸ் முதல் பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னம்னா அந்த டிசைனில் ஹெச்எம்எஸ் சப்ளை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக அவங்க காலனி ஆதிக்கத்தில் இருந்தப்ப அந்த த ஹெச்எம்எஸ் என்று சொல்லக்கூடிய his மெஜஸ்டிஸ் ஆர்ம்டு சப்ளை அப்படிங்கிற ஒரு கப்பல் முதல்ல ஆஸ்திரேலியாவில் வந்து அங்கே சிட்னி கவ் அப்படிங்கிற இடத்துல தான் லேண்ட் ஆகுது. ஸோ அதை நினைவு கூறுகின்ற வகையில் அந்த கப்பலுடைய படத்தை அவர்கள் அங்கே வச்சுருக்கிறாங்க, அந்த பக்கத்தில் வச்சுருக்கிறாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த அந்த காலத்தில் வந்து மக்களுடைய படம் வந்து அந்த அந்த அப்போஸில் இருக்குது. பின்பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய பூர்வக்குடி மக்கள் அவங்களுடைய படம் அதில் வந்திருக்கு. அதில் பூர்வக்குடி மக்களுடைய படம் இருக்குது. அங்கே அபார்ஜினல் யூத் ரொம்ப ஒரு யங்ஸ்டராக இருக்கிற மாதிரி ஒரு படத்தை அதில் உருவாக்கி காமிச்சிருக்கிறாங்க. அதை வடிவமைத்தது தான் அந்த வில்லியம்ஸ் நான் சொன்னேன். ஸோ இந்த மாதிரியான ரெண்டு ரெண்டு புறத்திலும் டிசைனர்ஸு ரெண்டு பேர் அவ்வளோ அழகாக அந்த ப படத்தை டிசைன் பண்ணி அந்த ரூபாய் நோட்டை முத முதல்ல அச்சடிச்சிருக்கிறாங்க. ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஆஸ்திரேலியாவில் அனைத்து டினாமினேஷனும் முற்றிலுமாக பாலிமர் கரன்சிக்கு மாறுச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய அந்த விஷயங்கள் அதில்.
உலகின் முதல் பாலிமர் பணத்தாள்கள் ஆஸ்திரேலியா நாட்டில் வெளியிட்டது. இதற்கு காரணம் நீடித்த உழைப்பு, கரைப்படியாது, நீரில் விழுந்தால் கூட அதை பயன்படுத்தக்கூடிய தன்மை, போலி கள்ள நோட்டுகளை தடுக்க முடியும் என்று பல்வேறு தொழில்நுட்பங்களை அடிப்படையாக வைத்து பாலிப்ரொஃபைலில் வெளியிட்ட பணத்தாள் குறித்து அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இதே போல் நல்ல பல பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham twenty four into seven YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஆஸ்திரேலிய நாட்டின் முதல் பாலிமர் பணத்தாளும் உலகின் முதல் பாலிமர் பணத்தாள் குறித்து எடுத்துரைத்த பாலிமர் பணத்தாள் சேகரிப்பாளர் இளம்பழுதியுடன் விஜயகுமார்.